ஒரு bjp தொண்டை சொன்னான், அண்ணன் அக்யூஸ் 2 பேர்த்த நான் கண்டுபிடிச்சிட்டேன், கோர்ட்ல 2:30 மணிக்கு சரணடைய போறான், நான் வெட்டிட்டு ஜெயிலுக்கு போறேனே, கொஞ்சம் பெயில பாத்துக்கணும். இதுவரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் எனக்கு சொன்னது கிடையாது. இங்க இத்தனை தலைவர்கள் இருக்கிறாங்க, யாருக்கும் சொன்னது கிடையாது. இன்னைக்குதான் முதல் முறையாக வெள்ளூர் வந்து போன் பண்றேன், அண்ணன் கண்டுபிடிச்சிட்டேன், 2:30 மணி கோர்ட்டுக்கு போய் சரண்டர் ஆகுறாங்க, நான் போட்டுறேனே, என் குடும்பத்தை பாத்துக்கினேன். எழுச்சி வந்துருச்சு சார், எழுச்சி வந்துருச்சு. அடக்கி வைத்துக் கொண்டிருக்கின்றோம், அடக்கி வைத்துக் கொண்டிருக்கின்றோம்.
Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைக்கு கருப்பு தின ஒரு பேரணி அப்படின்ற பேரணியை கோயம்புத்தூர்ல அண்ணாமலை தலைமையில பாஜகவினர் நடத்தியிருக்கிறாங்க. அதுல ஒரு பொதுக்கூட்டம் மாதிரி நடத்தி பேரணியாக சென்று அந்த பேரணிக்கு அனுமதி வாங்காதனால காவல்துறை அத்தனை பேரையுமே கைது பண்ணியிருக்கக்கூடிய செய்தியை நம்மளால பார்க்க முடியுது. அந்த கூட்டத்தில் பேசிய அண்ணாமலை, கோயம்புத்தூரில் வன்முறையை தூண்டும் விதமாக பாஜகவினர் எல்லாம் நாங்க அடக்கி வச்சிருக்கோம், விட்டோம்னா அவ்வளவுதான், நான் வெட்டிட்டு ஜெயிலுக்கு போறேன் அப்படின்றான் எனக்கு போன் பண்ணி சொல்றாங்க, ஒரு எழுச்சி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். அண்ணாமலையோட பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாட்டை வன்முறை காடாக மாற்றுவதற்கு அண்ணாமலை போன்றவர்கள் தயாராகி வருகிறார்கள் என்பதைத்தான் அவர்களுடைய பேச்சு உணர்த்துகிறது. அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் என்பதற்கு முன்பாக அண்ணாமலை ஒரு IPS அதிகாரி. இந்திய காவல் பணிக்கு தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்று அவர் அதற்குரிய பொறுப்பில் பணியாற்றியவர். அப்போ நீங்க இந்திய அரசியலமைப்பு சட்டமும் இந்தியன் பீனல் லாவும் என்ன சொல்கிறது என்பது உங்களை விட என்னை விட அண்ணாமலைக்கு நன்றாகவே தெரியும். ஒருவர் வன்முறையை தூண்டுகிற விதமாக பேசினால் அதற்கு என்ன தண்டனை கிடைக்கும் என்பதும் அண்ணாமலைக்கு தெரியும். வன்முறையை கையில் எடுக்கிறேன் என்று ஒருவர் பேசினால் அவருக்கு என்ன தண்டனை கிடைக்கும் என்பதும் அண்ணாமலைக்கு தெரியும். உண்மையிலேயே ஒரு நல்ல தலைவர் என்கிற இடத்தில் அண்ணாமலை வெளிப்படுவார் என்று சொன்னால், யாரிடம் அவர் பேசினாரோ அவரிடம் என்ன சொல்லி இருக்க வேண்டும்? வன்முறையை நாம் ஒருபோதும் கையில் எடுக்கக்கூடாது, இது தீர்வல்ல, சட்ட ரீதியாக போராடுவோம் என்றல்லவா சொல்லி இருக்க வேண்டும். ஆனால் அதை மேடையில் பேசி யாரோ பேசிய ஒரு நபர் செய்த காரியத்தை வியந்தோதுவதன் மூலமாக இப்படி நாமும் பேசிட வேண்டும், நாமும் இயங்கிட வேண்டும் என்று கீழே இருக்கக்கூடிய சில நூறு பேர் தான் இருந்திருப்பார்கள். பாரதிய ஜனதா கட்சிக்கு லட்சக்கணக்கில் கூட்டம் திரளப் போகிறது இல்லை. ஆனால் அந்த சில நூறு பேரில் ஒரு 10 பேருக்காவது இந்த உணர்வை ஊட்டுகிற வேலையை அண்ணாமலை செய்கிறார். அப்ப பொது ஒழுங்குக்கு ஆபத்து ஏற்படுத்துகிற வேலையை தமிழ்நாட்டினுடைய களத்தில் அண்ணாமலை உருவாக்கிவிட்டார் என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அதிலும் குறிப்பாக கோயமுத்தூர் போன்ற ஒரு பதட்டம் மிகுந்த பகுதி இன்றைக்கு எப்படியெல்லாம் வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்பதை நாம பார்க்கிறோம். கோவை குண்டு வெடிப்புக்கு பிறகு ஒரு விரும்பத்தகாத சம்பவம், அது நடந்தேறி இருக்கவே கூடாது. இரு சமூகத்துக்கு இடையிலே இருந்த ஒரு பிணக்கு, ஒரு ஆபத்தான சூழல், இவையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தணிக்கப்பட்டு இரண்டு அரசுகளும், அதிமுக அரசும் சரி திமுக அரசும் சரி, நான் இதை திமுகவின் பக்கம் மட்டும் திருப்பி விடுவதற்கு தயாராக இல்லை. இரண்டு அரசுகளும் சேர்ந்து ஒரு சுமூகமான சூழலை கடந்த 25 ஆண்டுகளில் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதனுடைய விளைவு மிகப்பெரிய வளர்ச்சியை அந்த மாவட்டம் அடைந்திருக்கிறது. அந்த கொங்கு பகுதியை மையமாக வைத்து கோயம்புத்தூர் அடைந்திருக்கிறது. இப்போது கூட நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா புதிய புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்லாம் கோவையை மையப்படுத்தித்தான் உருவாக்கப்பட்டன. முதலமைச்சர் அவர்களினுடைய வெளிநாடு பயணம், அமீரக பயணத்தை மேற்கொண்டார் அவர். அப்போது அந்த பிரபல லூலு நிறுவனம் எங்கே துவங்குவதற்கு ஒப்பந்தத்தை கையெழுத்து போட்டார்கள்? கோவை பகுதியில் துவங்குவதற்குத்தான் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டார்கள். அதே போன்று பன்னாட்டு நிறுவனங்கள் எல்லாம் ஒப்பந்தத்தில் கையெழுத்தாகிற போது கோயம்புத்தூரை மையப்படுத்தி ஒரு வளர்ச்சி என்பது இன்றைக்கு இந்த நாட்டினுடைய முதுகெலும்பாக இருக்கக்கூடிய பொருளாதாரத்துக்கு ஒரு பெரிய பங்களிப்பை கோவை பகுதி நிகழ்த்துகிறது. அந்த கோவை பகுதியில் ஏதோ ஒரு ஆபத்து இருப்பதை போல, ஒரு சமூக பதட்டம் அந்த பகுதியில் இருப்பதை போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி வருகிற தொழில் நிறுவனங்களை அச்சுறுத்துகிற வேலையை அண்ணாமலை செய்திருக்கிறார். தமிழ்நாட்டில் தொழில் முதலீடுகள் வரக்கூடாது. ஏற்கனவே நிர்மலா சீதாராமன் அம்மையார் இந்த வரி போட்ட விஷயத்துல ஒரு உணவகத்தினுடைய உரிமையாளரை எந்த அளவுக்கு ஒரு மோசமாக நடத்தினார் என்கிற காட்சியை நாம பார்த்தோம். இதுக்கிடையில அவரே bjp காரர் தான், அவர் RSS பயிற்சி பெற்றவர் தான், RSS அனுதாபி தான், இப்படியெல்லாம் சொன்னாங்க. யாராகவே இருக்கட்டுமே சார், ஆனால் அவரை மிரட்டி இந்த அம்மையார் அழைத்து கொண்டு வந்து உட்கார வைத்து ஒரு மன்னிப்பு கேட்க வைக்கிற வேலையை செய்தாரா இல்லையா? அன்னபூர்ணாவினுடைய உரிமையாளரை நாம் அதை பார்த்தோமா இல்லையா? அப்போ இதெல்லாம் எதை உணர்த்துகிறது என்று கேட்டால், பாரதிய ஜனதா கட்சி கோயம்புத்தூரினுடைய வளர்ச்சியை ஒருபோதும் விரும்பவில்லை. கோயம்புத்தூரை கலவரக்காடாகவே வைத்துக் கொள்வதற்கு அவர்கள் தயாராகத்தான் இருக்கிறார்கள். அந்த பகுதியினுடைய பொருளாதார கட்டமைப்பு மேம்படுவதை அவர்கள் விரும்பவில்லை என்பதைத்தான் இந்த சம்பவம் உணர்த்துகிறது. சரி, அண்ணாமலை இப்ப வந்து பேசியிருக்கிறாரு, என்ன கருப்பு நாள்னு பேசியிருக்கிறாரு. குண்டுவெடிப்பு வழக்கில் தொடர்புடைய குற்றவாளி என்று சிறையில் இருந்த கோவை பாஷா மரணித்து விட்டார். அவருடைய இறுதி ஊர்வலம் நடந்து முடிந்து விட்டது. நான் என்ன கேட்கிறேன்னா சார், அவர் என்ன வெளியில இருந்து கொண்டிருந்தார்? தன்னுடைய ஆயுள் காலம் கடைசி காலம் வரை சிறையில இருந்தார். ஏன்னா நீங்க சிறையில இருந்தவர் இறந்துட்டாரு, அவருடைய இறப்புக்கு சில ஆயிரம் பேர் கூடுகிறார்கள். ஆனா நீங்க என்னத்தை இதுல கவனமா பார்க்கணும்னா, பாஷா நிரபராதின்னு யாராவது பேசுறாங்களா தமிழ்நாட்டுல? பாஷாவுக்கு சட்டத்தின் அடிப்படையில அவர் போதுமான தண்டனையை அனுபவித்து விட்டார், விடுதலை கொடுங்கன்னு பேசுறாங்க, அது வேறு. ஆனா அவர் நிரபராதி, ஏன் அவரை கைது செய்தீங்க, அவர் செய்தது சரிதான்னு யாராவது பேசுறாங்களா தமிழ்நாட்டுல? எந்த தலைவராவது குரல் கொடுக்கிறாரா? இல்ல. இன்னொன்று, இவ்வளவு ஆயிரம் பேர் கூடியிருக்கிறாங்களே, எங்காவது ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்ததா சார்? குறிப்பாக மத சிறுபான்மையினர் என்று சொல்லப்படுகிற இஸ்லாமிய சமூகத்தினுடைய பெருமக்கள் பெரிய அளவுல கூடுனாங்கல்ல. எங்காவது ஒரு இடத்துல ஒரு பொது அமைதிக்கு ஆபத்து ஏற்படுகிற வகையில, எங்காவது ஒரு பொது சொத்துக்கு சேதம் ஏற்படுத்துகிற வகையில நடந்து கொண்டார்களா? ஆனா கடந்த காலத்துல பாரதிய ஜனதா கட்சி இந்து முன்னணியினர் என்ன செஞ்சாங்க? சசிகுமார்னு ஒருவர் மரணித்து போனார். எப்படி கலவர சூழலை உருவாக்கி அங்கிருந்து தொழில் நிறுவனங்களை எல்லாம் அடித்து நொறுக்கி சூறையாடி ஒரு பதட்டமான சூழலை இவர்கள் உருவாக்கினார்களா இல்லையா? அப்ப நீங்க கருப்பு தினம் என்று சொல்லி கோயம்புத்தூரில் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு தகுதி படைத்தவர்களாக இருக்கிறீங்களா? உங்களுக்கு அந்த யோகிதை இருக்கா? பொது அமைதியோடு ஒரு இறுதி ஊர்வலம் நடந்து முடிஞ்சிருக்கு. அவர் குற்றவாளி தான், அவர் நிரபராதி என்று யாரும் இங்கே சொல்லவில்லை. சட்டத்தின்படி அவர் குற்றவாளி என்பதை எல்லோரும் ஏற்கிறார்கள். அவருடைய இறுதி முடிவு அடைந்ததற்கு பிறகு அங்கே கூடிய கூட்டம் எந்த அசம்பாவிதத்திலாவது ஈடுபட்டதா? அரசுக்கு எதிரான முழக்கங்கள் இருந்ததா? அரசை ஏதாவது கண்டித்து பேசினார்களா? அல்லது பொது அமைதிக்கு ஆபத்து ஏற்படுத்துகிற வகையில் இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் என்கிற பெயரில் போகிற போதெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய மாற்று மதத்தினர் மீது ஒரு வன்முறையை கக்குகிற வேலையை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலையை செய்தாங்களா? எதையுமே செய்யல. ஒரு அமைதியோடு பொது ஒழுங்கோடு அந்த ஊர்வலம் நடந்து முடிந்திருக்கிறது. ஆனால் அங்கே வந்து நீங்கள் இப்படி பேசுவதன் மூலமாக அமைதியாக இருப்பவர்களை உசுப்புகிற வேலையை இவர் செய்கிறார். இப்ப இவர் பேசுறதை பார்த்துட்டு என்ன செய்வான்? எதிர் தரப்புல இருக்கிற 4 பேர் இதே மாதிரியே கருத்தை பேசுவான். அப்ப அண்ணாமலை பேசுனா சரி, நாங்க பேசுனா தப்பான்ற கேள்வி பொதுவாகவே எழும் தானே. அந்த தரப்பிலும் உசுப்பேற்றுவதற்கு 4 பேர் இருக்கத்தானே செய்வான். எல்லோருமே பக்குவப்பட்ட மனநிலையோடு இருப்பார்கள் என்றே கருதி விட முடியுமா?
ஏற்கனவே ரவுடி கும்பலை வந்து bjpல வந்து அண்ணாமலை சேர்த்திருக்கிறார். அதுவும் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு.
இருக்கிற அத்தனை பிட் பாக்கெட் அடிக்கிறவன், செயின் பறிக்கிறவன், அவ்வளவு மொள்ள மாதிரித்தனம் பண்றவனையும் நீங்க பாரதிய ஜனதா கட்சியில சேர்த்துட்டீங்க. இதை நம்ம சொல்லல. அந்த கட்சியினுடைய முன்னாள் தலைவர், 2 மாநிலங்களுக்கு ஆளுநராக இருந்த அம்மையார் தமிழிசை சவுந்தரராஜன் தான் சொன்னார், இந்த அளவுக்கு ஒரு மோசமான கட்டமைப்பை இதுவரை எந்த மாநில தலைவரும் உருவாக்கலன்னு சொல்லி. அப்படி ஒரு மோசமான கட்டமைப்பை நீங்கள் உருவாக்கி வைத்துக் கொண்டு இப்படியெல்லாம் உங்களிடத்துல பேசுகிறவர்களை ஊக்குவிக்கிற வேலையை நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் தமிழ்நாட்டை அமைதி பூங்காவாக வைத்துக் கொள்வதற்கு அண்ணாமலை போன்றவர்கள் ஒரு பேராபத்தை ஏற்படுத்த போகிறார்கள். அதற்குண்டான பணிகளை துவங்கி இருக்கிறார்கள் என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. உடனே தமிழ்நாடு அரசு இந்த விஷயத்தில் அண்ணாமலையை கைது செய்யணும் சார். ஏன்னா இப்படிப்பட்ட பேச்சை ஒருவர் பேசிவிட்டு சுதந்திரமாக நடமாட முடியும் என்று சொன்னால் நாளை எல்லோரும் இதே பேச்சை தொடருவார்கள். நாளை எல்லோரும் இதே மாதிரியான ஒரு பேச்சுக்கு தயாராவார்கள். அப்போ நீங்க ஒவ்வொருவரையும் இப்படியே அனுமதித்துக் கொண்டே இருந்தால் இதன் மூலமாக ஏற்படுகிற விளைவுக்கு யார் பொறுப்பேற்பது? எனவே தமிழ்நாடு அரசு இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கிட வேண்டும் என்பதுதான் என்னை போன்றவர்களுடைய வேண்டுகோள். நிச்சயமாக அண்ணாமலை கைது செய்யப்பட வேண்டும். அதற்கான எல்லா முகாந்திரமும் இருக்கு. பொது அமைதிக்கு ஆபத்து ஏற்படுத்தியதாக வழக்கு தொடுக்க முடியும்.
ஒரு இரு சமூகங்களுக்கு இடையே பிளவுபடுத்துகிற விஷமத்தனமான பேச்சுக்களை பேசியதற்காக அவர் மீது நடவடிக்கை எடுக்க முடியும். இன்னொன்று, கலவரச் சூழலை உருவாக்குவதற்கு ஒருவரை தயார்படுத்துகிறார், கலவரச் சூழலை உருவாக்குவதற்கு ஆயத்தப்படுத்துகிறார் என்கிற அந்த ரீதியிலும் வழக்கு தொடுக்க முடியும். பல வழக்குகளை அவர் மீது தொடுக்க முடியும். கைது செய்து அவரை சிறையில் அடைத்தால் மட்டும்தான் இது போன்ற பேச்சுக்கள் இனி யாரும் பேசக்கூடாது என்கிற சூழல் உருவாகும். இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு அண்ணாமலை கோயம்புத்தூரில் தொடங்கியதை நாளை தருமபுரியில் வேறு ஒருவர் செய்வார், நாமக்கல்லில் இன்னொருவர் செய்வார், சென்னையில் இன்னொருவர் செய்வார். இப்படியே இது தமிழ்நாடு முழுக்க இந்த செய்தி பேசுபொருளாகி கொண்டே இருக்கும்.
நீங்கள் சொல்வதை போலவே அண்ணாமலை உள்ளிட்ட ஒரு 900 பேர் மீது காவல்துறை தற்போது ஒரு வழக்கையும் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் அண்ணாமலையை போலவே ஆளுநர் ரவி அவர்கள் செயல்படக்கூடாது, ஆளுநரை போல நீங்க செயல்பட வேண்டும் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செல்வன் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு. துணைவேந்தர்களை தேடுதல் குழு அமைக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு ஒரு அறிக்கையை வந்து வெளியிடுறாங்க, ஒரு குழுவை அமைக்கிறாங்க. அந்த குழுவை நீங்க ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு 2 முறை தமிழ்நாடு அரசுக்கு ஆளுநர் ரவி அவர்கள் உத்தரவு போடுவதை பார்க்க முடியுது. ஏற்கனவே பல்வேறு பல்கலைக்கழகங்கள்ல துணைவேந்தரே இல்லை அப்படின்ற சூழ்நிலையில தொடர்ச்சியாக ரவி அவர்கள் இப்படி ஈடுபடுவதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, மரியாதைக்குரிய உயர்கல்வித்துறை அமைச்சர் முனைவர் கோவி செழியன் அவர்கள் அண்ணாமலை மாதிரி இவர் செயல்படுகிறார்னு ஒரு கருத்தை சொன்னார்ல, அது 100க்கு 100 விழுக்காடு சரியான கருத்து. ஏன்னா எப்படி கோயமுத்தூரினுடைய கட்டமைப்பு பலம் பெறுவதை, கோயம்புத்தூர் மாவட்டம் வளர்ச்சி அடைவதை அண்ணாமலை போன்றவர்கள் தடுத்து நிறுத்திட வேண்டும் என்று நினைக்கிறார்களோ, அதுபோல கல்விக்கான கட்டமைப்பு தமிழ்நாட்டில் வளர்ச்சி அடைவதை, தமிழ்நாட்டில் பல்வேறு பரிணாமங்களை கல்விக்கான கட்டமைப்பு எடுப்பதை தடுத்து நிறுத்திட வேண்டும் என்று செயல்படுபவர் தான் ஆளுநர் ரவி. காலாவதியாகி போயிருக்கிற ரவி தன்னுடைய பணியை உணராமலேயே செய்து கொண்டிருக்கிறார். அதனால்தான் இப்போது கோவி செழியன் அவர்கள் நீதிமன்றத்தை நாடுகிற சூழலுக்கு எங்களை தள்ளி விடாதீர்கள் என்கிற கண்டன குரலை எழுப்பி இருக்கிறார். ஏன் சார் நீங்க துணைவேந்தர் நியமனத்துக்கு, துணைவேந்தர்களை நியமிப்பதற்கு தேடுதல் குழுவை தமிழ்நாடு அரசு நியமிக்கிறது. அப்போ சர்ச் கமிட்டி போட்டு அந்த சர்ச் கமிட்டில யாரு இருக்கணும்னு முடிவெடுக்கிற அதிகாரம் உயர்கல்வித்துறைக்கு இருக்கா அல்லது ஆளுநருக்கு இருக்கா? சர்ச் கமிட்டி பரிந்துரையை ஏற்கலாம், மறுக்கலாம், அது குறித்த கருத்தை ஆளுநர் சொல்லலாம். அதுக்கு உண்டான தார்மீக கடமை ஆளுநருக்கு இருக்கிறது. அதை யாரும் இங்க தடுக்கல. கடந்த காலத்துல இந்த மாதிரியான சர்ச்சையான சூழல் வருகிற போது உயர்கல்வித்துறையும் ஆளுநரும் உட்கார்ந்து பேசி ஒரு சுமூகமான சூழலை எட்டி இருக்கிறார்கள். அதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனா சர்ச் கமிட்டி போட்டதை நான் ஏற்க மாட்டேன்னு சொல்ற அதிகாரம் ஆளுநருக்கு இருக்கா? நிச்சயமாக இல்லை. ஏன்னா தேடுதல் குழுவை அமைக்கிற முழுமையான அதிகாரம் உயர்கல்வித்துறை அமைச்சகத்தில் தான் இருக்கிறது. உயர்கல்வித்துறை அமைச்சர் வேந்தராக இருந்து தான் பல்வேறு பல்கலைக்கழகங்களை வழிநடத்துகிறார். துணைவேந்தர்களை விட வேந்தர்களுக்கு எத்தகைய அங்கீகாரம் இருக்கிறது என்பதை நீங்க அரசு சார்ந்த பல்கலைக்கழகங்கள்ல பார்ப்பதை விட இந்த கட்டமைப்பு எப்படி இயங்கும்னு நீங்க தனியார் பல்கலைக்கழகங்கள்ல பார்த்தா உங்களுக்கு ரொம்ப தெளிவா புரிஞ்சிடும். நான் ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்றேன். நீங்க தனியார் நிகர்நிலை பல்கலைக்கழகங்கள்ல அந்த கல்லூரியினுடைய அந்த பல்கலைக்கழகத்தினுடைய உரிமையாளர்கள் வேந்தர்களா இருப்பாங்க. ஏன்னா துணை வேந்தர்களை விட ஒரு படி மேலே இருக்கக்கூடியவர்கள் வேந்தர்கள். வேந்தருக்கு துணை இருப்பவர்கள் தான் துணை வேந்தர்கள். அதுதான் ரொம்ப அழகா தமிழ்ல சொல்லிடுறாங்க. சரிங்களா? இப்போ நீங்க இதுல என்ன செய்றீங்க அப்படின்னு கேட்டா, தமிழ்நாடு அரசினுடைய அதிகார வரம்புக்குள் மூக்கை நுழைக்கிற வேலையை செய்றீங்க. அந்த வேலையை உங்களுக்கு செய்யறதுக்கு அதிகாரம் இருக்கா? உங்களுக்கு அந்த உரிமை இருக்கா? நிச்சயமாக இல்லை. இது 1, 2 விவகாரங்களில் இல்லை, எல்லா விவகாரங்களிலும் இதே தான். இன்னொன்னு சார், நீங்க பழைய சம்பவங்களை நினைவுபடுத்தி பாருங்களேன். நாம opinion tamil வாயிலாகவே பேசியிருக்கிறோம். பெரியார் பல்கலைக்கழகத்தில் எவ்வளவு பெரிய முறைகேடுகள் நடந்தது நாம தானே பேசி எக்ஸ்போஸ் பண்ணோம். பெரியார் பல்கலைக்கழகத்தில் அந்த முறைகேடுகள் நடந்ததற்கு பிரதான காரணமாக இருந்தவர் யார்? ஆளுநர் தானே. ஆளுநரை வந்து சந்தித்து விட்டு அந்த துணைவேந்தர் சென்றதற்கு பிறகுதான் அவர் வந்து இந்த இன்ஸ்டிடியூஷனுக்கு பேரலா ஒரு இன்ஸ்டிடியூஷனை ஸ்டார்ட் பண்ணி ஒரு கவர்னரன்ஸை லீட் பண்றாருன்னு சொல்லி அவர் மீது பரபரப்பு குற்றச்சாட்டு அது நிரூபிக்கப்பட்டு அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அப்போ இந்த லட்சணத்தில் தான் ஆளுநர் இயங்கினார். இதெல்லாம் முன்பே தமிழ்நாடு அரசினுடைய கவர்னரன்ஸ்ல வந்துருது, தமிழ்நாடு அரசினுடைய அனுமதி இல்லாமல் இவர் யாரையும் சந்திக்க கூடாது என்று உயர்கல்வித்துறை ஒரு உத்தரவையோ அல்லது வாய்மொழி செய்தியோ ராஜ்பவனுக்கு அனுப்பி இருக்கும் என்று சொன்னால் இவர் அழைத்து பேசியிருக்க முடியுமா? அழைத்து பேசாமல் இருந்திருந்தால் இந்த மாதிரியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதற்கான சூழல்கள் உருவாகி இருக்குமா? நீங்க தானே தப்பா வழிகாட்டினீங்க. அந்த கட்டமைப்பை பாழ்படுத்துவதற்கான வேலையை செய்தவர் யார்? ஆளுநர் தானே அந்த வேலையை செய்தார். எனவே ஆளுநர் தொடர்ந்து தமிழ்நாட்டினுடைய கல்வி கட்டமைப்பை குறிவைத்து காய் நகர்த்துகிற வேலையை செய்கிறார். சிதிலமடைய செய்து, சீர்கேடடைய செய்து தமிழ்நாட்டினுடைய கல்வி நிறுவனங்களினுடைய புகழை குறைக்கிற வேலையை, தரத்தை குறைக்கிற வேலையை முழு மூச்சாக நின்று செய்வதன் மூலமாக தமிழ்நாட்டினுடைய கல்வி கட்டமைப்பை பின்னுக்கு தள்ளிவிடலாம் என்று பகல் கனவு காண்கிறார். ஆனா நான் ஒரு விஷயம் சொல்றேன், அண்ணன் கோவி செழியன் அவர்களை நன்கு அறிந்தவன் என்கிற முறையில் பொன்முடியை விட மதிநுட்பம் வாய்ந்தவர் அண்ணன் கோவி செழியன், முனைவர் பட்டம் பெற்றவர் அண்ணன் கோவி செழியன். அவருக்கு இந்த கல்வி கட்டமைப்பு எப்படி இயங்கும் என்கிற எல்லா சூட்சமங்களும் தெரியும். எதை எப்போது செய்ய வேண்டும் என்கிற எல்லா வித்தைகளையும் கத்துவிட்டு வந்திருக்கிறவர். எனவே அவரிடத்திலே ஆளுநர் போட்டி போடுவார் என்று சொன்னால் ஆளுநருக்காக நான் பரிதாபப்படுகிறேன். காலாவதியாகி போயிருக்கிற ரவிக்கு சாவுமணி அடிக்கிற வேலையை உயர்கல்வித்துறை அமைச்சர் செய்வார் என்றுதான் நான் எதிர்பார்க்கிறேன்.
இல்ல, நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா ரவி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நான் சொல்ற மாதிரி யூஜிசி நாம்ஸ் படி நீங்க அமைக்கலைன்னா நீதிமன்றம் உங்க குழுவே ரத்து பண்ணிரும், நான் சொல்றதை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு தரப்புல ஒரு விளக்கம் கொடுக்குறாரு.
இவர் என்ன உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியா?
ஏன் சார் நீங்க கோர்ட் முடிவு பண்ணிடும் நீங்க எப்படி சார் சொல்லலாம்? கோர்ட்டுக்கு நீங்க போங்க, தமிழ்நாடு அரசும் கோர்ட்டுக்கு போகட்டும். Let them decide from the court. நீங்க கோர்ட்ல வச்சு அதை முடிவு பண்ணுங்க. நீங்க எப்படி முடிவு பண்ண? நீங்க என்ன உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசரா? நீங்க என்ன பாரட்லா பாரிஸ்டர் பட்டம் பெற்று வந்திருக்கிறீங்களா? நீங்க உங்க லட்சணம் என்னன்னு எங்களுக்கு தெரியாது. சட்டத்தின்படி நடக்கக்கூடிய ஆளுநரா நீங்கள்? சட்டத்தின்படி நடப்பதாக இருந்தால் இந்த அளவுக்கு ஒரு மோசமான கயவாளித்தனமான வேலைகளை இந்த ஆளுநர் செய்திருப்பாரா தமிழ்நாட்டில் உட்கார்ந்து கொண்டு? நான் இப்படி பேசுவதற்காக உண்மையிலேயே வருத்தப்படுகிறேன். இப்படி மோசமாக வெளிப்பட்ட ஆளுநர் தானே இந்த ஆளுநர். இந்த ஆளுநர் எங்களுக்கு நீதிமன்றத்தை காட்டி வகுப்பெடுக்கிற இடத்திலா இருக்கிறார். நீங்க எப்படி சார் சொல்ல முடியும் நீதிமன்றம் ரத்து பண்ணிரும்னு? ரத்து பண்ணா எப்படி அதை சரி பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும். எங்ககிட்டயும் சட்ட ரீதியான குழுக்களை நாங்கள் வைத்திருக்கிறோம். தமிழ்நாடு அரசு அது குறித்து எப்படி அதை கையாள வேண்டும் என்கிற யுக்தியை நிச்சயமாக தீர்மானமாக அதில் கையில் எடுத்து அது விஷயத்தை அணுகுவாங்க. நீங்க நீதிமன்றத்துக்கு போவதற்கான முகாந்திரம் இருக்கிறதான்னு முதல்ல பார்க்கணும். யாரு நீதிமன்றத்துக்கு போவா? ஆளுநர் போவாரா நீதிமன்றத்துக்கு? நீங்க போய் கோர்ட்ல அபிடவிட் போடுவீங்களா? Tamil Nadu governor RN Ravi Raj Bhavan affidavit போடுவீங்களா? நீங்க போடுங்களேன். உங்களுக்கு தெம்பும் திராணியும் இருக்குன்னா நீங்க இந்த விவகாரத்துல யூஜிசி நாம்ஸ பின்பற்றல, அதனால ஆஸ் அ கவர்னரா நான் வழக்கு தொடுக்கிறேன்னு நீங்க வாங்க சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு. அதுக்கப்புறம் இந்த ஆளுநருடைய நிலைமை என்னவாகுதுங்கிறத நாம பார்ப்போம். இவர் கோர்ட்டுக்கெல்லாம் போக முடியாது. சும்மா பூச்சாண்டி காட்டுகிற வேலையை செய்து கொண்டிருக்கிறார் ஆளுநர். எனவே யூஜிசி நாம்ஸை பின்பற்ற வேண்டும் என்பதும், யூஜிசியினுடைய வழிகாட்டுதல்கள் எப்படிப்பட்ட முறையில் கையாள வேண்டும் என்பதும் தமிழ்நாடு அரசு போன்ற மாநில அரசுகளுக்கு நன்றாகவே தெரியும் சார். எல்லாவற்றையும் உள்வாங்கி கொண்டுதான் அரசுகள் இயங்குகிறது. இவருக்கு என்ன சார் கவலை? இவரா பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தை உருவாக்குனாரு? இவரா அண்ணா பல்கலைக்கழகத்தை உருவாக்குனாரு? இந்த பேரெல்லாம் உங்க இனப்பகைவர்கள் பேர்ல நீங்க வச்சிருக்கீங்க. அவருடைய இனப்பகைவர் யாருன்னு கேட்டா பாரதிதாசன், அவருடைய இனப்பகைவர் யாருன்னு கேட்டா அண்ணா. இந்த மாதிரி தலைவர்களுக்கெல்லாம் பல்கலைக்கழகத்தை உருவாக்கிய நாடு சார் எங்க நாடு. எங்களுக்கு தெரியும் சார் அதை எப்படி கையாள. நீங்க எங்களுக்கு வகுப்பெடுக்காதீங்க. பூச்சாண்டி காட்டுகிற வேலையை போய் ராஜ்பவனில் இருந்து கொண்டு உங்களுக்கு கீழ் இருப்பவர்கள் இருக்கிற ராஜரீகம் செய்யுங்க, எங்க கிட்ட நீங்க செய்யாதீங்க.
இப்ப தமிழ்நாடு சட்டமன்றம் கூட போகிறது அப்படின்னு சொல்லி சபாநாயகர் அப்பாவு அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. அந்த அறிவிப்பிலே இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு. ஆளுநர் ரவி அவர்கள் போன முறை முதல் பக்கம் கடைசி பக்கத்தை மட்டும் படிச்சு போயிட்டாரு, இடையெல்லாம் படிக்கவே இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சு இந்த முறையாவது அவர் முழுமையாக படிக்க வேண்டும் என்ற கோரிக்கை வச்சிருக்கிறாரு. இதை கோரிக்கையா பார்ப்பதா அல்லது இதுக்கு முன்னாடி ஆளுநர் ரவி அவர்கள் எனக்கு வந்து முன்கூட்டியே கொடுக்கல, நான் எனக்கு கொடுத்தது வேற இருந்துச்சு இது வேற இருந்துச்சுன்னு சொல்வதை அம்பலப்படுத்துவதற்கு முன்கூட்டியே இப்படி சபாநாயகர் பேசுவார் என்று எடுப்பதா, அல்லது ஆளுநர் ரவியை சபாநாயகர் கிண்டல் செய்கிறார் அப்படின்னு சொல்லி எடுப்பதா, எப்படி பார்க்க?
நீங்க எப்படி எடுத்துக்கொண்டாலும் சரி, கிண்டல் செய்கிறார் என்று எடுத்துக்கொண்டாலும் அந்த மெட்டீரியல் ட்ரோல் மெட்டீரியல் தான் இப்ப இணைய உலகத்தை பொறுத்த வரையில. அதனால நீங்க அப்படி எடுத்துக்கொண்டாலும் சரிதான், இல்லை என்றெல்லாம் சொல்லிவிட முடியாது. ஆனால் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்கள் நேற்று இதை பத்திரிகையாளர்கள் வாயிலாக பேசுகிற போது நான் பார்த்தேன். தொலைக்காட்சிகள்ல நேரடி ஒளிபரப்பு போய் கொண்டிருந்தது, நேரலை போய் கொண்டிருந்தது. பார்க்கிற போதே நினைத்தேன், ஆளுநர் ரவிக்கு உச்சந்தலையில் ஆணி அடிக்கிற வேலையை பேரவைத் தலைவர் செய்து கொண்டிருந்தார். ரொம்ப அழகா சொன்னாரு, தமிழ்நாடு அரசு கொடுப்பதை இந்த முறையாவது வாசித்து விட்டு முழுமையாக செல்வார் என்று நான் நம்புகிறேன் என்று சொன்னார். வார்த்தைகளில் விளையாட அவர் ஆசிரியர்ல, அவருக்கு தெரியும்ல எப்படி வார்த்தைகளை பயன்படுத்தணும்னு. ரொம்ப கவனமாக வார்த்தைகளை பயன்படுத்தியிருந்தார். அதாவது என்ன அர்த்தம்னா, நாங்க எழுதி கொடுக்கறத வரி விடாம முழுமையா நீ வாசிச்சுட்டு போவேன்னு நாங்க நம்புறோம். வாசிக்காம போயிருவேன்னா அது எங்க பிரச்சனை இல்ல, ஓம் பிரச்சனைங்கிறத அவர் பட்டவர்த்தனமாக நேற்று பத்திரிகையாளர்களிடத்திலே சொன்னார். இன்னொரு பத்திரிகையாளர் ரொம்ப யதார்த்தமாக ஒரு கேள்வியை வந்து அவரிடத்துல கேட்டார். ஆளுநருடைய கருத்துக்கள் அதுல இடம்பெறுமான்னு கேட்டார். ரொம்ப அழகா அதற்கு பேரவைத் தலைவரும் பதில் சொன்னார். ஆளுநர் கருத்து சொல்கிற இடம் சட்டப்பேரவை அல்ல, சட்டமன்ற உறுப்பினர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், அவர்கள் மட்டும்தான் கருத்து சொல்ல முடியும். தமிழ்நாடு அரசு சொல்வதை வாசிக்கிற உரிமை மட்டும்தான் ஆளுநருக்கு தரப்பட்டிருக்குன்னு இந்தியாவிலேயே ஒரு பேரவைத் தலைவர் இப்படி ஆளுநருக்கு வகுப்பெடுப்பது இதுதான் சார் முதல் முறை, அதுவும் தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறது. அதுக்கும் திசை வழி காட்டுகிற வேலையை தமிழ்நாடு தான் செய்திருக்கிறது என்றுதான் நான் உண்மையிலேயே புரிந்து கொள்கிறேன். ஏன்னு சொன்னா பல பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆளுநர் தன்னுடைய கருத்தை வந்து கூட்டத்தொடரினுடைய முதல் நாளில், வருடத்தினுடைய முதல் நாளில் பேசுவார் என்று எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே அப்படி அல்ல. என்ன விதி சொல்கிறது, சட்டமன்றத்தினுடைய விதி என்ன சொல்கிறது என்று சொன்னால், முதலமைச்சரினுடைய வழிகாட்டுதலில் தயாரிக்கப்படுகின்ற சட்டமன்ற அலுவல் ஆய்வுக்குழு கூடி முடிவு செய்கிற உரையை சட்டப்பேரவைக்கு வருகிற ஆளுநர் வாசிக்கணும். இதுதான் வந்து லா சொல்ற விதி, அப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கு. நீங்க உங்களுடைய கருத்தை எல்லாம் சொல்ல முடியாது, ஒரு வார்த்தை கூட நீங்கள் கூட பேச முடியாது. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், இந்த யூஜிசி விவகாரத்துக்கு நீதிமன்றம் உங்களோட இதை வந்து உத்தரவை ரத்து பண்ணிரும்னு சொல்லி மிரட்டுறாருல இந்த ஆளுநர். நான் கேட்கிறேன், ஆளுநர் பேசியது தமிழ்நாடு அரசு கொடுத்த குறிப்பை விட ஒருபடி மேலே எதை பேசினாலும் அதை சட்டப்பேரவையினுடைய அவை குறிப்பிலிருந்து நீக்குவோம்னு சொன்னார் அவை முன்னவர். அதே மாதிரி நீக்குனாங்களா? ஏன் நீதிமன்றத்துக்கு போகல? நீதான் தைரியமான ஆளாச்சே, நான் பேசினது அவை குறிப்பிலிருந்து நீக்கிட்டாங்கன்னு நீதிமன்றத்துக்கு போக வேண்டியதானே. நீதிமன்றம் ரத்து பண்ணிடும் கேஸ. ஏன்னா அரசுக்குத்தான், மாநில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுக்குத்தான் முழு அதிகாரம் இருக்கு. அதை நேற்றைக்கு கன்னத்தில் அறைந்தால் போல் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்கள் சொல்லி இருக்கிறார். இனிமே வந்து ரவிக்கு வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் டைவர்ஷன்லாம் கிடையாது. நீ லெப்ட்ல இண்டிகேட்டர் போட்டு ரைட்ல கையை போட்டு ஸ்ட்ரைட்டாலாம் போக முடியாது. அப்பாவு அவர்கள் வழிகாட்டி விட்டார். நீ நேரா வா, சட்டமன்றத்துல பேசு, புறப்பட்டு போ, உனக்கு ரொம்ப நன்றி. ஆனா அதை தாண்டி எதையாவது செய்யறதுக்கு நினைச்சா அதுக்கு நாங்க தயார் இல்லை என்கிற சம்மட்டி அடியை நேற்று பேரவைத் தலைவர் கொடுத்திருப்பதாகவே நான் உணர்கிறேன்.
சென்ற முறை ஆளுநர் ரவி அவர்கள் சட்டமன்றத்திலிருந்து வெளியேறியதற்கு இன்னொரு மிக முக்கியமான காரணம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, தேசிய கீதம் வந்து வாசிக்க மாட்டாங்க, முதல் எடுத்தோன்னே அவைக்கு முன்னாடி தேசிய கீதம் வாசிக்க வேண்டியதானே அப்படின்ற ஒரு பார்வையை வச்சிருந்தாரு. அதுக்கு பின்பு இப்ப சமீப காலங்களாக தமிழ்தாய் வாழ்த்துக்கு எதிராக ஆளுநர் ரவி அவர்கள் செயல்படுவதை பார்க்க முடியுது. அப்போ இந்த முறையும் தேசிய கீதம் வந்து வாசிக்காமல் தமிழ்தாய் வாழ்த்து வாசிக்கும் போது ஆளுநர் ரவி அவர்கள் அங்க இருப்பாரா? அவருக்கு தமிழ்தாய் வாழ்த்து ஒவ்வாமையாக ஒரு விஷயமா மாறிவிட்டது. ஒரு நிகழ்ச்சியில் கூட அங்க பாடியவர்கள் வந்து மாற்றி பாடியதை சிரிச்சோ நக்கலாக இருந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்ப இந்த முறை சட்டமன்றத்தில் வைத்தே அவருக்கு தமிழ்தாய் வாழ்த்து ஒழிக்கப்படுமா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, சட்டப்பேரவை தன்னுடைய மரபுக்கு உட்பட்டு வழக்கம் போல் இயங்கும். நான் உண்மையிலேயே தனிப்பட்ட முறையில சொல்றேன் சார், இந்த மாதிரி காலாவதியாகி போன நபர்கள் எல்லாம் தமிழ்தாய் வாழ்த்து ஒலிக்கிற போது நின்று கொண்டிருப்பார்கள் என்று சொன்னால் அது தமிழ்தாய் வாழ்த்துக்கு இழுக்கு. எனவே இவர்கள் போய் விடுவதுதான் தமிழ்தாய் வாழ்த்துக்கு கண்ணியம் என்று கருதுகிறேன். அதனால் போய் தொலையட்டும், அதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனால் சட்டமன்றத்தினுடைய மரபு ஒருபோதும் மாற்றப்படவே படாது. அது யாராக இருந்தாலும் சரி, எந்த முதலமைச்சர் வந்தாலும் சரி, எந்த பேரவைத் தலைவர் வந்தாலும் சரி, சட்டமன்றத்துக்கென்று ஒரு இயங்கியல் இருக்கிறது. அந்த இயங்கியலில் சட்டப்பேரவை எப்போதும் தொடர்ந்து இயங்கும். ஆளுநர் கோபித்துக் கொள்வார் என்பதற்காக தமிழ்தாய் வாழ்த்துக்களை ஒழிக்காமல் போவதும், ஆளுநர் வருத்தப்படுவார் என்பதற்காக தேசிய கீதத்தை முன்பே ஒலிக்கச் செய்வதும் என்கிற மரபெல்லாம் சட்டப்பேரவையில் ஒருபோதும் பின்பற்றப்படுவதில்லை. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி இருந்தால் இந்த பன்வாரிலால் புரோஹித்த ஊர் பூரா போய் ஆய்வுக்கு அனுப்பினார் அல்லவா, அதுபோல அவர் இருந்தால் செய்திருப்பதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் அவர் கூட செய்யவில்லை. அப்படி வளைந்து நெளிந்து எல்லா வகையிலும் இசைந்து கொடுக்கிற எடப்பாடி பழனிசாமி கூட சட்டப்பேரவையில் அப்படி செய்யவில்லை. அப்படி இருக்கிற போது இந்த அரசு எதற்கும் அஞ்சாத அரசாக இருக்கிறது. எனவே ஆளுநருக்காகவெல்லாம் இந்த அரசு வளைந்து கொடுக்கும் என்று எதிர்பார்க்க வேண்டிய அவசியமும் இல்லை. எந்த கட்டத்திலும் இந்த அரசு அப்படி செய்யாது. ஏன்னா முதலமைச்சர் பட்டவர்த்தனமாக பல நேரங்களில் சொல்லி இருக்கிறார், இந்த அரசை கலைக்கிற சூழலே வந்தாலும் கூட கலைக்கட்டும் என்று நாங்கள் நிற்போமே தவிர ஒரு காலத்திலும் உங்களுடைய அடக்குமுறைகளுக்கு நாங்கள் இசைந்து கொடுக்க மாட்டோம் என்பதை அவர் சொல்லி இருக்கிறார். அடக்குமுறைகளின் மூலமாகவே வளர்ந்து வந்திருக்கிற தலைவர் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருக்கிறார். அடக்குமுறைகளை மட்டுமே எதிர்கொண்டிருக்கிற இயக்கம் தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியாக இன்றைக்கு இருக்கிறது. எனவே அதெல்லாம் நடக்கவே நடக்காது. சட்டப்பேரவை மரபுக்கு உட்பட்டு 100 விழுக்காடு இயங்கும்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.